வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. தம்ப்நெயில பார்த்ததும் எல்லாரும் கண்டிப்பாக ஷாக் ஆயிருப்பாங்க, புரட்சி தமிழர் எப்படி இப்படி சொல்லுவாரு. நம்ம புரட்சி தமிழர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் உண்மை என்ன சொன்னார்னா, நம்ம சத்யராஜ் சார் மக்களை கொஞ்ச நேரம் சிரிக்க வச்சும் பல நேரங்கள்ல சிந்திக்க வச்சும் பேசக்கூடிய ஒரு ஆளு. ரொம்ப அழகா இந்த வார்த்தையை சொன்னாருங்க. சத்யராஜ் பேசுனதுலயே மிகச்சிறந்த வார்த்தை அப்படின்னா இதுதான். ஒரு நாள் மோஷன் டெஸ்ட் எடுத்து பாருங்க. ஒரு முழு படத்துக்கான ஸ்கிரிப்டை கூட ரொம்ப ஈஸியா எழுதிடலாம். ஆனா ஒரே ஒரு மோஷன் டெஸ்ட் எடுக்கிறத பத்தி நம்ம யோசிச்சது கூட கிடையாது. இது எங்க வச்சு எப்படி அதை எப்படி தொடுறது இப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்றதை விட அவரு சொல்றது இன்னும் நல்லா இருக்கும்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் டாக்டர் வந்து சார் மோஷன் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் பூரா ஐடியா பண்றது. எப்படி ஒரு ஸ்பூன் எடுத்து எப்படி நம்ம மோஷன் நம்ம எப்படி எடுக்கிறது, இதுக்கு உண்மையிலேயே ஒரு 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 சினிமாக்கு திரைக்கதையெல்லாம் ஈஸியாக எழுதிடலாம். இதை எடுக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு திட்டம் போட வேண்டியதா இருக்குது. அப்போ அடுத்தவனுடைய மலத்தை அள்ளுவது அப்படிங்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம் யோசிச்சு பாருங்க.
யோசிச்சு பாருங்க. உங்களோட சொந்த பிஏ, அந்த பீ கூட முந்தின நாள் நைட்டு ஆசாசையா கேட்டு வாங்கி சாப்பிட்ட அந்த ஃபுட்டு தான் உங்களோட வயிற்றுக்குள்ளேருந்து தான் வெளியே வருது. இப்போதான் ஹேண்ட் ஷவர், இதுக்கு முன்னாடி நீங்கள் தான் கழுவவும் செஞ்சுருப்பீங்க. அந்த மோஷனை உங்கள் உடம்புல இருக்கிற ஒரு வியாதியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட்டுக்காக கேட்கறது டாக்டரு, நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணி வியாதி குணமாகும். இந்த வார்த்தையை நம்ம எவ்வளவு தூரம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் பீயை எடுக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிற நம்ம, அதுவும் ஃப்ரெஷ்ஷான பீங்க, இதை விட பெருசாக தான் வேணுமா? இதுக்கே இவ்வளவு யோசிக்கிற நம்ம இது வரைக்கும் யோசிச்சது கிடையாதே, எப்படா என் சகோதரன் அப்படின்னு. எவ்வளோ நாளுக்கு முன்னாடி அதை போட்டதோ, எத்தனை புழு நெளிஞ்சிட்டு இருக்குமோ, அதில் எவ்வளோ வைரஸ் இருக்கோ, பாக்டீரியா இருக்கோ, எவ்வளவு நாத்தம் அடிக்கிற ஒரு செயல். இந்த இடத்துல குற்றவாளி கண்டிப்பா நானும் தாங்க. அதை தான் நம்ம சத்யராஜ் சார் அவ்வளவு தெளிவாக அங்கே சொல்லியிருக்காரு. ஒரு நாள் நம்ம இதை பற்றியெல்லாம் யோசிச்சதே கிடையாதுல்ல. ஏன் தெரியுமா பெண்களை நம்ம எல்லாத்துக்கும் கீழே வைக்கிறோம்? ஒரு சமூகத்துல கீழானவர்கள் மலம் எடுப்பவர்கள் அப்படின்னா அந்த மலம் எடுக்கிறவரோட வீட்டில் இருக்க குழந்தையோட மலத்தாள்றது யாரு? அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண் தான். இங்க பார்ப்பன பெண்ணாவே இருந்தாலும் குழந்தையோட பீய அவங்க தான் அள்ளித்தான் ஆகணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம இதை பத்தியெல்லாம் யோசிச்சது கூட கிடையாதுல்ல. புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் தாங்க. சரி, நம்ம இப்ப தலைப்புக்கு வந்துடலாமா? ஒரு நாள் உனக்காகவே உன்னோடதே ஒரு நாள் தொட முடியுமா அப்படின்னு நம்ம தோழர் கேட்டிருக்காரு. ஆனா நம்ம கெனித்ராஜ் ஒரு நாளும் யாரும் இதை தொற்றாதீங்க அப்படின்னு உரக்க சொல்லியிருக்காரு. தொட வேண்டிய அவசியமே இல்லாத ஒருத்தர் நீ தொட்டு பாரு அப்படின்னு சொல்றாரு. தொட்டுக்கிட்டே தன்னோட வாழ்நாளில் இருந்த ஒருத்தர் தொடவே தொடாதன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேத்தையுமே ஒரே புள்ளியில வந்து சேர்த்தது தந்தை பெரியார். கெனித்ராஜ் CEO of robotic. ஒருவேளை இங்க கெனித்ராஜ் அமெரிக்காலேயோ இல்லை வேற எங்கேயாவது இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே விண்வெளியில இருக்கிற விஷயங்களை பத்தி மேலே பார்த்துட்டே ஆராய்ச்சி பண்ணியிருந்திருக்கலாம். என்ன பண்றது, இந்தியால இருக்கிறனால தான் கீழே பார்த்துட்டு, அதுவும் எங்க குழிக்குள்ள இருக்கிற விஷயத்துக்காக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருக்காங்க. இது கூட கெனித்ராஜ் பாதிக்கப்பட்டதுனால தான் இவ்வளோ விஷயத்த யோசிச்சிருக்காரு. பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அதை பத்தி யோசிக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எத்தனாவது புத்தியில இதை சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஏன் தெரியுமா தந்தை பெரியார நாங்க இவ்வளவு பெஸ்ட்னு சொல்றோம்? ஒரு ஆண் பெண்ணோட நிலைமையில நின்று சிந்திச்சாரு. ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ஏழையோட நிலையில நின்று சிந்திச்சாரு. பாப்பானுக்கே சோறு போட்ட பரம்பரை சோறு போடுறத பத்தி யோசிச்சிருக்காரு. இப்படி பார்த்தா எங்க பெரியார் எந்த இடத்துலயுமே பாதிக்கப்பட்டவர் இல்லையே, இதனாலதான் அவரு பெரியாரு. கெனித் ராஜ் அன்பு. உண்மையாலுமே உங்க அப்பா உங்களுக்கு பெரிய அன்போட தாங்க பேர் வச்சிருக்காரு.
ஸோ சாப்பாடு கிடைக்கும், சத்துணவு போடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூலுக்கு சேர்ந்தேன்.
நான் கூட ஏதோ ஒரு இடத்துல உடஞ்சு அழுவீங்க அப்படின்னு நினைச்சேங்க. கெனித்ராஜ் ரொம்ப அழகான ஒரு அரசியலை நேற்று பேசியிருக்காருங்க. கிராமத்துல விவசாயியா இருந்த எங்க அப்பா நகரத்துக்கு வேலை தேடி வந்திருக்காரு. இந்த வார்த்தைய தெளிவா புரிஞ்சுக்கங்க. விவசாயி, சேத்துல கால் வைக்கிறவங்க தான் விவசாயி. கெனித்ராஜ் அவங்கள தான் விவசாயின்னு சொல்றாரு. கிராமத்துல சேத்துல கால் வச்சாரு, நகரத்துல சேறு இல்லைல்ல, சாக்கடை தானே இருந்தது. எதையும் கண்டுக்காம காலை வச்சாரு. எதுக்கு? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வேண்டி. கையால எடுத்திருப்பார்ல. ரெண்டாவது படிக்கிற பையன் அவன் ஃப்ரெண்டு கூட போறப்போ அவனோட அப்பா சாக்கடைக்குள்ள இருந்து வெளியே வந்தா, கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள இருந்து வந்தா இதுதான் எங்க அப்பான்னு பெருமையா சொல்லிக்கலாம். அட கண்டக்டரா இருந்து வந்தா கூட பெருமையா சொல்லிக்கலாங்க.
ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருக்கும்போது சைடில் ஒரு மனுஷன் வேலை செய்யறாரு. எனக்கு பார்த்தா எங்க அப்பா மாதிரியே இருக்காது. ஆனா உள்ளுக்குள்ள வேண்டிக்கிறேன், அது நம்ம அப்பா இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு. அது என்ன வேலைன்னா வந்து ட்ரைனேஜ் கிளீன் பண்ற வேலை அது.
சாக்கடைக்குள்ள இருந்து வர்றதை பார்த்தா அந்த பையன் அதுதான் கெனித்ராஜ். உங்க அப்பா உங்க மேல வச்ச அன்பை விட நீங்க சமூகத்து மேல வச்சீங்கள ஒரு அன்பு, அதுதாங்க பெருசு. எங்க ஊர்ல இருக்க தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அடுத்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னு தான் நினைப்போம். எங்க இசைஞானி இளையராஜா கூட கிட்டத்தட்ட அந்த சுச்சுவேஷன் தான்ல இருக்காரு. ஒரு பெரிய கம்பெனியோட CEO, AI பத்தி பேசிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் எங்க அப்பா ஒரு சீவேஜ் கிளீனர் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை இருக்குல்ல,
எங்க அப்பா ஒன்று தான் சொன்னார், அப்பா படிக்கலடா, அந்த வேலை செஞ்சுட்டேன், நீ எப்படியாவது படிச்சிரு, இந்த வேலையில மாட்ட மாட்ட அப்படி.
அந்த வார்த்தையை நீங்க சொல்றதுக்கே மிகப்பெரிய வலி நிறைந்த அன்பு வேணுங்க. இந்த சமூகம் நம்ம மேல வச்சிருக்க பார்வைங்கிறது, டேய் எஸ்சிடா இதை கூட நான் கொஞ்சம் நாகரிகமாக தான் சொல்கிறேன். உண்மையாகவே அவங்க சொல்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாமா கூடாதான்னு எனக்கு தெரியல. தம்ப்நெயில கூட அந்த வார்த்தையை முழுசாக போட முடியாமல் இன்ட்டு போட்டு தான் எழுதுகிறோம். ஏன் நாகரிகம் அடைஞ்சிட்டோம். கெனித்ராஜ் அன்பு எவ்வளவோ மோட்டிவேஷன்ஸை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக பேசுகிற ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே கேட்டிருக்கேன். நானே ஒரு சில நேரங்களில் மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவே இருந்திருக்கேன். நானும் சில ஸ்கூல்கள்லாம் போய் பேசியிருக்கோம். நான் +2 வரைக்கும் படித்தேன், அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், நாப்கின் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிலாம் நிறையா பேசியிருக்கேன். ஒரு இடத்துல கூட எதுக்குமே எனக்கு வலியோ வேதனையோ வந்ததில்லை.
1995ல பெருசாக மழைலாம் ஒன்றும் இல்லை. நிறைய குடும்பங்கள் ஊரை விட்டு சென்னைக்கு ஓடி வந்தது. அப்படி ஓடி வந்த ஒரு குடும்பம் தான் என்னோடது.
நேற்று நீங்கள் பேசுகிறத கேட்டப்போ உடஞ்சி போய் உட்காந்துருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இதுதான் motivational speech. Only the best motivation speech given by our beloved Kennithraj Anbu. வலி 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 இதை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் கொடுத்தது மகிழ்ச்சி. இப்போ கூட நான் மாணவர்களை தப்பாக பேசுகிறேன்னு நினச்சிக்க வேணாம். என்னோட மாணவ செல்வங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு விஷயம் உரிமையோடைய கோச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். தளபதி விஜய்க்கு நீங்கள் கொடுத்த மாசும் அப்ளாஸும் விசிலும் ஆக்சுவலாக நம்ம ஒரிஜினலாக கொடுத்துருக்க வேண்டிய மாசும் அப்ளாஸும் நம்ம கெனித்ராஜ் அன்புக்கு தான். விஜய் வெறும் நடிகங்க. அவரோட நடிப்புக்கு கிடைச்சது தான் இந்த பேரும் புகழும் அப்படின்னா அவருக்கு இவ்வளவு பெரிய பணத்தை கொடுத்தது எதுன்னு தெரியுமா? எதுவும் இல்லைங்க. நீங்க கொடுத்த அந்த விசில் சத்தமும் நீங்க கொடுத்த அந்த அப்ளாஸும் அந்த மாசும் தான். நீங்க எவ்வளவு பேர் எவ்வளவு சத்தமா கை தட்டி கூவுறீங்களோ அவ்வளவு பணம் அவருக்கு அங்கே ஏறிக்கிட்டே இருக்கும். அவருக்கு எவ்வளவு பணம் ஏறினாலும் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அந்த விஜய் தான் சொன்னாரு, படிக்கிற பிள்ளைங்களை கூப்பிட்டு உங்க அப்பா அம்மா கிட்ட காசு வாங்காம ஓட்டு போட சொல்லுங்கன்னு. அவர் ஒரு நாளும் யாருக்கிட்டையும் சொன்னதில்ல, என்னோட படத்தை முதல் நாள் பிளாக் டிக்கெட் வாங்கி பார்க்காதீங்க அப்படின்னு. நீங்க பிளாக்ல வாங்குற ஒவ்வொரு டிக்கெட்டுமே அவருக்கு பிளாக் மணி தான். என்னன்னே தெரியாம என்ன நடக்குதுன்னே புரியாம நம்ம பணத்தை கொடுத்து நம்மளே ஒருத்தனை பணக்காரனாக்கிட்டு இருக்கோம். அதுவும் எப்படி கத்து கத்துன்னு கத்தி பணக்காரனாக்கிட்டு இருக்கோம். கெனித்ராஜ் அன்பு ஒரு சத்தம் கூட கேட்கலையே. எங்க அப்பா டிச்சுக்குள்ள இருந்து வெளியே வந்தாருங்க, எனக்கு வலிச்சுதுங்க. எங்க அப்பா சொன்னாரு, நீ டிச்சுக்குள்ள இறங்கவே கூடாதுன்னு. அவரு மட்டும் இல்லை, இனி யாருமே டிச்சுக்குள்ள இறங்கிடக்கூடாதுன்னு அவரு பாடுபட்டுட்டு இருக்காரு. நான் ஏன் டிச்சு டிச்சுன்னு பேசணும்? பீ தொட்டினே பேசலாம்ல. பீ தொட்டிக்குள்ள விவசாயம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு கருவி கண்டுபிடிச்சிருக்காரு. உண்மையாவே நம்ம போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு மாபெரும் ஹீரோ அப்படின்னா அது கெனித்ராஜ் அன்பு மட்டும்தான். சார், இந்த சமூகமோ இல்லை இந்த சாதி படிநிலையோ என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், ஆமா நம்ம எஸ்சி தான். அவன் சொன்னான் ஷெட்யூல்டு கேஸ்ட்னு, தொழிலையும் அதுக்கு கொடுத்தா சீவேஜ் கிளீனிங்னு. பெரியார் கொடுத்தாரு we are society cleaner. நம்ம ப்ரௌடா சொல்லலாம் we are society cleaners. அன்பு மாணவ செல்வங்களே, ஒரே ஒரு நாள் ஊ பிய தொட்டுரு அப்படின்னு சொன்ன சத்யராஜ், ஒரு நாளும் ஒருத்தன் பியும் தொற்றாதன்னு சொன்ன கெனித்ராஜ், இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல புன்னகையோட நின்னதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான். இனி நம்ம வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய வார்த்தை தந்தை பெரியார். நம்ம இனி வாழ போற வாழ்க்கையும் அவரோட வழியில இருக்கணும். நன்றி, வணக்கம்.